அருள் புரிவார். நீங்க போய் பெருமாளை வணங்குங்க, விநாயகரை வணங்குங்க, மாரியம்மனை வணங்குங்க. ஆனா அந்த ரூபமாக இருந்து உங்களுக்கு அருள்பாலிக்க கூடியது உள்ள இருக்கக்கூடிய சிவபெருமானும் பார்வதியும் தான். அது ஆகமம் தீர்க்கமாக தெளிவாக சொல்லக்கூடிய ஸ்லோகம். அப்ப இந்த கோவில் எவ்வளவு பெரிய கோவில், 4 கால பூஜை கொண்ட கோவில். காலையில 6 மணிக்கு கோவில் திறந்தா மதியம் 12 மணிக்கு கோவில் மூடுறாங்க. இடையில 2 வேளை சிவனுக்கு அபிஷேகம். திருப்பி சாயந்தரம் 5 மணிக்கு கோவில் திறந்தா ராத்திரி 9:15 கோவில் மூடுறாங்க. இடையில 2 வேளை சிவனுக்கு அபிஷேகம். காலையில சுத்து கோயில்ல இருக்கக்கூடிய எல்லா சிலைக்கும் எல்லா சாமிக்கும் அபிஷேகம் நடக்குது. காலையில இருந்து மாலை வரைக்கும் சமயவல்லி தாயாருக்கு 3 வேளை அபிஷேகம் நடக்குது. இந்த மாதிரி நம்ம ஊர்ல எந்த கோவிலும் பார்க்க முடியாது. இதை நீங்க பார்க்கணும்னா ஒண்ணு வேலூர் போகணும், அல்லது விரிஞ்சிபுரம் போகணும். இந்த பக்கம் போகும் பொழுது திருப்பத்தூர் தான் போகணும். வாணியம்பாடியில கூட 2 கால அபிஷேகம் தான். அப்போ நம்ம சுவாமி எவ்வளவு ஒரு சாநித்தியமாக நமக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சு.